முதல்ல ஜோதி எடுங்க.
சிவ சிவா. அதான் ஜோதி தான், ஜோதி தான்.
எப்பயுமே அப்படியே
இல்ல இல்ல, இப்பதான்.
இப்பதானா சாமி?
இப்பதான் ஒரு அரை மணி நேரம் தான் சாமியை இப்பதான் பாத்துருக்காங்க. ஐயோ, நினைக்க பயம் புல்லரிக்குது. அவங்களுக்கு கூட தெரியாது, தெரியாதுல்ல. சாமி தான் பாத்துருக்காங்க முதல்ல.
அமர்ந்து.
சாதாரண தீபம், இந்த தீபம் தான், லைட்டு கூட கிடையாது. இந்த விளக்கு தான். அதுவா அமருது. சாமி என்ன அமர்ந்துருச்சு உனக்கு தூண்டி விட நினைச்சு பார்த்துருக்காங்க. தூண்டி விட அதுவா எரிய ஆரம்பிச்சிருச்சான்.
அப்பா அப்பா,
அரகர அரகர. இருக்காருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி.
கண்டிப்பா.
பாக்குறவங்க புண்ணியவான்கள். யோகா இருக்கவங்க தான் பார்க்க முடியும். சிவ சிவ
ஓம் நமச்சிவாய ஐயா.
சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அம்மா.
மகாபிரபு.
சிவ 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 சிவ.
ஐயா, ஏகப்பட்ட
இங்க பாருங்க, அதுவும் அமருது. ஆட்டோமேட்டிக் யாரோ ஏத்தி விடுற மாதிரி எரியுது.
அது அவருடைய அதிசயம்.
சாமி இருக்காருமா, வேற என்ன?